தமிழருவியின் செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினேழாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பூஜ்ஜியம் தசம் பன்னிரண்டு சதவீதம் தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும், சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபது ரூபாவாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை தாண்டி அரசாங்கம் ஈட்டியுள்ள மேலதிக நிதியை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் வேகத்தை அதிகரிக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படும் நிலையில் இன்று நமது நாடு சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளையும் தாண்டி அரச வருமானத்தை ஈட்டியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினைந்து வீதம் அரச வருவாய் இருக்க வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனையிட்ட போதும் இன்று அது பதினைந்து தசம் ஒன்பதாக, அதாவது இருநூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் அரச வருவாயை ஈட்டியுள்ளது. ஆரம்ப மீதியும் இரண்டு தசம் மூன்றில் பேணி செல்ல வேண்டும் என்ற இலக்குக்கு மாறாக தற்பொழுது மூன்று தசம் எட்டாக அதிகரித்து காணப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்தார். எனவே தொழில் முனைவோர், தொழில் துறையினர், சேவைகள், நிர்வாக துறைகளை வலுப்படுத்த வேண்டி இருப்பதால் சர்வதேச நாணய நிதியம் விதித்த இலக்கை விட அதிகமாக ஈட்டப்பட்ட மேலதிக பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீதத்தை துறைகளை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்த வேண்டும். இந்த நிதியை திரைசேரியை நிரப்ப மட்டும் பயன்படுத்தாமல் நாட்டு மக்களுக்காக முதலீடு செய்யலாம், வரி சலுகைகளை வழங்கலாம், வீட்டு வசதிகள் போன்ற கனவை கூட நினைவாக்கிக் கொள்ள சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் கடனை திருப்பி செலுத்த விரைவான பொருளாதார வளர்ச்சி தேவையாக காணப்படுகின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்புக்கு எதிராக செயல்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொகவந்தலாவை மற்றும் மஸ்கெலிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. தமது வாழ்வியல் துன்பங்களை உணராத மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களே எதிராக செயல்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி பொகவந்தலாவை காவல் நிலையத்திற்கு அருகிலிருந்து செல்வகந்த சந்தை வரை சவப்பெட்டியை ஏந்தியவாறு சென்று தொழிலாளர்கள் அங்கு உருவ பொம்மைகளை எரித்து தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பொகவந்தலாவை நகரிலுள்ள வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மஸ்கெலிய நகரிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை திருக்கோவில் பகுதியில் வெளிநாட்டு யுவதியொருவருக்கு பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். முன்னதாக வெளிநாட்டு யுவதி ஒருவரிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதாக தெரிவித்து முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த யுவதியினால் கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்ட காணொலியும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டன் கணக்கிலும் கிலோகிராம் கணக்கிலும் போதைப் பொருட்கள் தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டு வரும் நிலையில் நாட்டில் அவை இன்னமும் பெருமளவில் பழக்கத்தில் இருப்பதை அடுத்து போதைப் பொருட்களை ஒழிக்கும் நோக்குடன் அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அனைத்து அரசாங்க நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பாவனைக்கான தேவையை முற்றாக நீக்குவதற்கும் இந்த குழுக்கள் செயல்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஊடாக அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை இன்று வெளியிடப்பட உள்ளது. இந்த சுற்றறிக்கைகளின்படி ஒவ்வொரு நிறுவன தலைவரும் தமது நிறுவனத்தை போதைப்பொருளற்ற நிறுவனமாக உறுதிப்படுத்துவது கட்டாயமாகும். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது பாவனையாளர்கள் நிறுவனங்களில் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து அவர்களை காவல்துறையிடம் ஒப்படைக்கும் பொறுப்பு நிறுவன தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கல்வி செயலாளர்கள் ஊடாகவும் இன்றைய தினம் சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட உள்ளது. இதன் மூலம் அனைத்து பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட உள்ளது. தொலைதூர கிராம பாடசாலைகளில் கூட போதைப்பொருள் பாவனை குறித்து தகவல்கள் காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை அவசியமாகிறது. தற்போது பல இடங்களில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் வழங்க வசதியாக பதினெட்டு பதினெட்டு என்ற புதிய உதவி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய போதைப்பொருள் சபைக்கான அலுவலகம் ஒன்றும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளது. தற்போதைய ஜனாதிபதி செயலகம் ஊடாக தற்காலிகமாக பதினெட்டு பதினெட்டு என்ற உதவி இலக்கம் செயல்பட்டு வருவதுடனும் முதல் ஐந்து நாட்களில் மாத்திரம் சுமார் ஆயிரம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. இந்த தகவல்களின் அடிப்படையில் தற்பொழுது சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொடூர பயங்கரவாத தடை சட்டம் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் இன்னமும் தீர்க்கப்படாமல் உள்ளது வேதனை அளிக்கின்றது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறிநேசன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றிய அவர் இது தொடர்பில் மேலும் கூறியவை வருமாறு: தேசிய மக்கள் சக்தி அரசின் பாதாள குழுக்களுக்கு எதிரான செயல்பாடு, போதைப் பொருட்களுக்கு எதிரான செயல்பாடு மற்றும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கை என்பவற்றை நாம் ஆதரிக்கின்றோம். இவற்றில் குற்றம் காண விரும்பவில்லை. ஜே ஆர் ஜெயவர்தனாவால் கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டமானது மிகவும் பயங்கரமானது. அந்த சட்டம் இன்னமும் நீக்கப்படவில்லை என்பது வேதனைக்குரிய விடயம். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக மனித உரிமைகள் மீறப்பட்டன, பேரவலங்கள் அரங்கேறின. இந்த சட்டத்தின் கீழ் ஜேவிபி தோழர்களும் பாதிக்கப்பட்டன, வடக்கு கிழக்கு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. எனவே அது விரைவில் நீக்கப்பட வேண்டும். அதேபோல பொறுப்பு கூறலும் அவசியம் என்றார் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறிநேசன். நான் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்தாலும் உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன். இவ்வாறு முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். சரத் பொன்சேகா ஒரு சர்வாதிகாரி என்றும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை சர்வாதிகாரி என்றும் நான் தலைவரானால் சர்வாதிகார போக்கே நிலவும் என்றும் பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வாதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிகவும் இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயல்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வாதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்தது இல்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வாதிகாரி ஒருவர் அவசியம் என்றார் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா.
போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நாடு தழுவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கு அமைய முப்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடனும் சந்தேகத்தின் பேரில் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தி ஒன்பது பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பொடியானைகளுக்கு அமைய முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய நூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினேழு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய முப்பத்தொரு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக நான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பத்து நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. வேலணை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட புங்குடுதீவு பகுதியில் இந்த பாதிப்பு இடம்பெற்றுள்ளது என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் என தேசிய மக்கள் சக்தி அரசு உறுதியளித்திருந்தது. குறித்த நபர் கைது செய்யப்பட்டு விட்டாரா? இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழு நிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு வினாவை தொடுத்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் என கொழும்பு பேராயரிடம் இந்த அரசு தரப்பினர் உறுதியளித்திருந்தனர். கடந்த ஏப்ரல் இருபத்தொராம் தேதிக்கு முன்னர் தகவல் வெளியிடப்படும் எனவும் இவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். அவ்வாறு நடந்ததா? சூத்திரதாரி கைது செய்யப்பட்டு விட்டாரா என்று எதிர்க்கட்சித் தலைவர் வினாவினார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாலஸ்தீன அரசு அமைவதற்கு தாங்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவிப்பதாக இஸ்ரேல் மீண்டும் உறுதியளித்துள்ளது. அமெரிக்காவின் ஆதரவுடன் இருபது அம்ச காசா சமாதான திட்டத்திற்கு ஆதரவான தீர்மானத்தின் மீதான ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவையின் வாக்கெடுப்பு நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்னதாகவே இஸ்ரேல் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் ஹமாஸ் இஸ்ரேலின் இந்த கருத்தை விமர்சித்துள்ளது. இந்த வாரம் அமைச்சரவை கூட்டத்தின் தொடக்கத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தனது நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். ஜோர்டான் நதிக்கு மேற்கே பாலஸ்தீன அரசு அமைவதனை தடுக்க எங்களது எதிர்ப்பு உறுதியாக உள்ளது, அதில் துளியளவும் மாற்றம் இல்லை என்றும் நேதன்யாகு தெரிவித்தார். அமெரிக்கா திட்டத்தின்படி காசா பகுதி இராணுவமயமாக்கப்பட வேண்டும் என்றும் ஹமாஸின் இராணுவ திறன்கள் அகற்றப்பட வேண்டும் என்றும் நேதன்யாகு தெரிவித்தார். அமெரிக்காவுக்கு பயணிப்பதை கனேடியர்கள் தொடர்ந்தும் தவிர்த்து வருவதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தின் கொள்கை மற்றும் கனடாவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு பயணிப்பதை தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக ட்ரம்ப் நிர்வாகத்தின் வர்த்தக போர் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது பற்றிய கருத்துக்கள் இரு நாடுகளுக்கிடையே உறவில் விரிசலை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் கடந்த ஜனவரியில் இரண்டாவது முறை ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர வரி என்ற பெயரில் உலக நாடுகள் மீது அளவுக்கு அதிகமான வரியை விதித்து வருகிறார். இந்த வரி விதிப்பால் உலக நாடுகள் மட்டுமின்றி அமெரிக்காவில் உள்ள மக்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்கர்கள் அதிகம் பயன்படுத்தும் மாட்டிறைச்சி, காபி, பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களின் விலையும் கடுமையாக அதிகரித்தது. இதனால் மக்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். இதன் தாக்கம் சமீபத்தில் நடந்த New York mayor, new Jersey மற்றும் வெர்ஜினியா மாகாணங்களுக்கான கவர்னர் தேர்தல்களில் எதிரொலித்தது. இந்த தேர்தல்களில் ட்ரம்பின் குடியரசுக் கட்சி தோல்வியை தழுவியது. இதனையடுத்து மாட்டிறைச்சி, அன்னாசி பழம், காபி, வாழைப்பழங்கள், தேநீர், பழச்சாறுகள், கொக்கோ, சில உரங்கள் உள்ளிட்ட பல்வேறு வேளாண் பொருட்கள் மீதான பரஸ்பர வரிகளை நீக்குவதாக ட்ரம்ப் அறிவித்தார். ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு அமெரிக்கா உணவு தொழில்துறை சங்கங்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. அமெரிக்கா மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இந்த உத்தரவினால் குறையும் என அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.